பெயர் வித்யா. நான் ரொம்ப வசதியான குடும்பத்தில் பிறந்தவள். சிறு வயதிலிருந்தே நான் எது கேட்டாலும் உடனே வாங்கி தருவார்கள். எனக்கு வாங்கியும் தர வேண்டும். நான் கொஞ்சம் பிடிவாதக்காரியும் கூட. நான் ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் உயிரை கூட நான் விடும் என்னுடைய தோழிகளும் வசதி உள்ளவர்களாகவே இருந்தனர். அப்படிப்பட்டவர்களுடன் பழகுவதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு வழியாய் பள்ளி படிப்பை முடித்தேன். அடுத்து பெரிய கல்லூரியில் படிக்க சென்றேன். இங்குதான் விஷாலை முதன் முதலாய் சந்தித்தேன். என்னுடைய ஆசிரியராக கையில் தங்க உடனும் கழுத்தில் செயினுடனும் வகுப்புக்கு வரும்போது அனைத்து மாணவிகளின் பார்வையும் அவர் மேல்தான் விழும். எனக்கு அவர் மேலே காதல் வந்தது. பாடும் சந்தேகத்திற்காக அவரிடம் போன் நம்பரை வாங்கினேன். போக போக இருவரும் எங்களது தனிப்பட்ட விஷயத்தை பேசும் அளவுக்கு போனது. இருவரும் வெவ்வேறு பிரிவை அவர்கள். இது வீட்டில் தெரிந்தால் எப்படியும் சம்மதிக்க மாட்டார்கள் என்று நாங்கள் முடிவு எடுத்தோம். அன்று கடைசி வருட படிப்பின் கடைசி தேர்வை நான் எழுதி முடித்து விட்டு ஒரு கோவிலுக்கு சென்றோம். விஷாலின் தோழர்கள் முன்னிலையில் எங்கள் திருமணம் கோவிலில் வைத்து நடைபெற்றது. விஷாலின் வீட்டிற்கு என்னை அழைத்து சென்றான். நானும் மனதிற்குள் ஒரு கோட்டை கட்டி இருந்தேன். அவன் வீடு மாளிகையாய் இருக்கும், வீட்டின் முன்னால் நிறைய கார்கள் நிற்கும் என்று. ஆனால் என் நினைப்புக்கு எதிர்மாற அவன் வீடு இருந்தது. சிறிய ஓட்டு வீடு. விஷாலின் ஒரு பைக் மட்டும் வீட்டின் முன்னால் இருந்தது. வீட்டுக்கு போன உடனே நான் அவனிடம் சண்டை போட தொடங்கினேன். என்னை ஏமாற்றி விட்டாய், நீ பணக்காரன் என்று உன்னை நம்பி நான் ஏமாந்து விட்டேன் என்று அழுதேன். உடனே விஷாலோ, நான் உன்னிடம் என்றாவது ஒரு நாளாவது பணக்காரன் என்று சொல்லி இருக்கிறேனா? நீ என் தோற்றத்தை பார்த்து தப்பாய் நினைத்திருக்கிறாய், அது உன் தப்பு. ஆனால் நான் உன்னை சந்தோஷமாய் வைத்துக் கொள்வேன் என்று அவன் கூறினான். நானும் அன்று முதல் அவனிடம் சண்டை போட தொடங்கிவிட்டேன். அங்கு என் வீட்டில் என்னை காணாமல் தேடி அலைந்தனர். ஒரு வழியா நான் விஷாலை செய்து கொண்டதை அறிந்து அவன் வீட்டிற்கு வந்து விட்டனர். நானும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு விஷால் என் கழுத்தில் கட்டின தாலி அவன் முகத்தில் தூக்கி வீசிவிட்டு என் அப்பாவுடன் சென்று விட்டேன். என்னை உண்மையை காதலித்த விஷாலை தூக்கி எறிந்து விட்டு பணம் தான் முக்கியம் என்று நானோ கிளம்பி விட்டேன். வீட்டிற்கு சென்றதும் என்னை எல்லாரும் வாயில் வந்த வார்த்தையில் திட்டினார்கள். என் மேலே தப்பு இருந்ததால் நான் அவர்கள் சொல்வதை எதுவும் காதில் வாங்காமல் என் ரூமுக்குள் சென்று கதவை அடைத்து விட்டேன். ஒரு மாதங்கள் வீட்டிற்குள் அடைந்து கிடந்தேன். அடுத்து வீட்டில் உள்ளவர்கள் எல்லாரும் என் மேல் நம்பிக்கை கொண்டு அடுத்து மேற்படிப்பு படிக்க என்னை பின்னர் இப்போது என்னுடன் படிக்கும் மாணவிகளும் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நான் இப்போது அவர்களுடன் நெருங்கி பழக தொடங்கிவிட்டேன். ஒரு நாள் என்னுடைய வகுப்பு நேரமே முடிந்து விட்டது. உடனே தோழிகள் அனைவரும் அருகில் உள்ள பீச்சுக்கு போகலாம் என்று முடிவு பண்ணினார்கள். நான் அவர்களுடன் சென்றேன். கொஞ்ச நேரம் அலையில் அங்கு இங்கும் ஓடி ஆடி விளையாடி கொண்டு இருந்தோம். பிறகு அங்கிருந்து சுண்டல் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு விட்டு கடல் அலையை ரசித்துக் கொண்டு இருந்தோம். அதன் பிறகு கடற்கரையில் உள்ள கடைகளில் போய் ஏதாவது பொருட்கள் வாங்கலாமா என்று தோழிகள் கேட்டவுடன் நானும் என் தோழிகளுடன் கடைக்கு சென்றேன். ஒவ்வொரு கடை கடை எங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கினோம். கடைசி ஒரு கடையில் ஏறினோம். அங்கே எனக்கு ஒரு ஆச்சரியம் காத்து இருந்தது. அந்த கடையை என் தோழி தான் நடத்தி வந்தாள்.
அவளை பார்த்ததும் ஆச்சரியத்தில் பேச வார்த்தைகள் வரவில்லை. ஏண்டி இங்கு இருக்கிறாய் என்று கேட்டேன். அவளோ புன்னகையுடன் இது என்னுடைய சொந்த கடை என்றாள். எனக்கு தான் ஒரே குழப்பமாய் இருந்தது. உடனே என் தோழியே பேச தொடங்கிவிட்டாள். நான் வசதியானவள், அப்படி இருந்தும் எதற்கு இந்த கடை இவள் நடத்த வேண்டும் என்று தான் தெரியாமல் குழம்புகிறாய். நானே இதற்கான பதிலை கூறுகிறேன் கேளு என்று அவள் கதையை கூறினாள். நான் வினோத்தை காதலித்தேன். அவன் ஏழை என்பதால் எங்கள் வீட்டில் திருமணத்திற்கு சம்மதம் சொல்லவில்லை. அதனால் ஒரு கோவிலில் வைத்து வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டோம். ஆரம்பத்தில் வினோத்தின் வருமானம் எங்களுக்கு போதும் என்று இருந்தது. இப்போது குழந்தைகள் இருப்பதால் தேவை அதிகம் ஆனது. அதனால் இதில் ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து நான் நடத்தி வருகிறேன். நான் வினோத்தை உண்மையை காதலித்து தான் திருமணம் செய்தேன். வெறும் பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. உண்மையான அன்பு இருந்தால் எந்த படியையும் எட்டலாம். நான் வினோத்தை அந்த உச்சியில் அமர்த்தி விட்டு என் அம்மா அப்பா கேட்பேன், வினோத்துக்கு என்ன குறை இருக்கு என்று. அதுவரை நான் ஓயாமல் உழைப்பேன் என்று அவள் சொல்ல சொல்ல என்னை யாரோ செருப்பால் அடிப்பது போலவே இருந்தது. போய் வருகிறேன் என்று நான் வீட்டுக்கு கிளம்பி விட்டேன். நான் விசாலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்து இன்றோடு 3 மாதங்கள் முடிந்து விட்டது. இதுவரை அவனை பற்றி எந்த நினைப்பும் வரவில்லை. எப்படி இருப்பானோ என்ன செய்கிறானோ என்று எனக்கு ஒரே குழப்பமாய் இருந்தது. வீட்டில் விசாலுடன் வாழ விரும்புவதாய் ஒரு கடிதத்தை எழுதி விட்டு அவன் வீட்டுக்கு சென்று அங்கே அவன் தாடியெல்லாம் வளர்த்து பைத்தியம் பிடித்தவன் போல எனக்காக காத்திருந்தான். நான் வீட்டிற்கு சென்றதும் தான் அவனுடைய பழைய நிலைக்கு வந்தான். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு பிரிந்து செல்ல மாட்டேன் என்று அவனுக்கு சத்தியம் செய்து கொடுத்தேன். அதன் பிறகு என் கணவன் வளர்ச்சிக்கான ஒவ்வொரு படியை சேர்ந்து முடிவு எடுத்தோம். இரவு பகல் பாராது இருவரும் சேர்ந்து உழைத்த இப்போது 10 வருடங்கள் கடந்து விட்டது. என் கணவர் இப்போது சொந்தமாய் ஒரு கல்லூரி, ஒரு பள்ளிக்கூடம் ஒன்றை நடத்தி வருகிறார். என்னை வேண்டாம் என்று சொன்ன என் அம்மா அப்பா நாங்கள் தேடினால் இப்படி ஒரு மருமகன் எங்களுக்கு கிடைக்க மாட்டான் என்று என் கணவரை தொடங்கிவிட்டனர். எனக்கு இப்போதுதான் புரிந்தது, ஒருவன் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு பெண் நினைத்தால் குடிசையில் வாழ்பவனை கூட கோபுரத்தில் கூட அமர்த்தலாம்.